பட்ட பகலே போக முடியலையே சார். இவங்க தான் இப்போ முதலமைச்சராக இருக்காங்க. அப்புறம் எப்படி வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போவாங்க? மா சுப்பிரமணியம் தான் அந்த சாருன்னு நினைக்கிறேன். அந்த சாரை காப்பாத்துக்கு இவங்க எல்லாம் வந்து இதெல்லாம் கொடி பிடிச்சிட்டு வராங்க. என்ன கேவலமான இது. அதான் ரகுபதி எல்லாம் பண்ணி வாங்கி மேய்க்க விட லாய்க்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதை மேய்க்கனாலும் அதுக்கு ஒரு தகுதி வேணும். தயாநிதி மாறனுக்கு பொண்ணுக்கு இது நடந்திருந்தா என்ன பண்ணிருப்பாரு இவர்? இதே மாதிரி வாய் பேசுவாரா இவர்? என்னெல்லாம் எத்தோழித்தனம் பண்ணிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பெரிய புதர் இருக்க மாதிரி கட்டமைச்சிட்டாங்க. அதுக்குள்ளால அந்த புதருக்கு உள்ளால போய் இவங்க உட்கார்ந்து இருந்து பேசுனாங்கன்னு கட்டமைச்சிட்டாங்க. அது அங்க புதரா இருக்காங்க, ஒண்ணுமே இல்ல, மரங்கள் தான் இருக்கு. ஆட்சியா நடத்துறாங்க இவங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இவங்க கையில கொடுத்தீங்கன்னா கண்ணகி சிலையை தூக்கிட்டு அதுல வந்து கனிமொழி சிலையை வச்சிருவாங்க. ஐந்து மாணவிகளும் வந்து பதினெட்டு வயசு கீழே. போக்சோ வழக்குல நீங்க வந்து முறையா நீங்க பண்ணணும். ஆனா பண்ணாங்களா? பண்ணல. யாரு யாருக்கெல்லாம் விருந்து வச்சிருக்காங்கிற உண்மையெல்லாம் வெளியே கொண்டு வரணும். அதுதானே நேர்மையான ஆட்சியா இருக்கும். இந்த ஆட்சி இதை அப்படியே நீங்க ஒப்பிட்டு பாருங்களேன். ஊப்பியில இந்த சம்பவம் நடந்தனா என்ன ஆகும்? அண்ணா நகர்ல ஒரு பத்து வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தைய ஒரு திமுக காரன் ஒருத்தன் வந்து கெடுத்துட்டான், நாசம் பண்ணிட்டான், சிதைச்சிட்டான். இப்ப அந்த குழந்தை அந்த இதனுடைய கேஸை வந்து அந்த பெற்றோருக்கே எதிராக விசாரணை நடத்திருக்காங்க காவல்துறை. போராட்டம் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு இதை காணிச்சு இப்ப வந்து அது எதுக்கு போராடுறாங்க அவங்க? இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக போராடல, மோடிக்கு எதிராக போராடுறாங்களா? எதுக்கு இந்த கற்பழிப்பு? இதுக்கு மோடிக்கு என்ன சம்பந்தம்? திமுக காரன் பண்ணிருக்கான். எவ்வளவு அயோக்கியத்தனம் இது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் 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 வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
திமுக அமைச்சர் ரகுபதி வந்து சொல்கிறார், காந்தி என்ன சொன்னாரு, எப்போ வந்து ஒரு பெண் நடு இரவுல, அதாவது பன்னெண்டு மணிக்கு தங்க நகையெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு வெளியே போயிட்டு வீடு வந்து திரும்புறாங்களோ, சுதந்திரமா திரும்புறாங்களோ, அன்னைக்குதான் நமக்கு வந்து சுதந்திரம் கிடைத்ததா சொல்றாரு. அந்த மாதிரி ஏத்துக்கிட்ட நடந்து நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் வந்து தமிழகம் தான், அதை கடைபிடிக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகம் தான் அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர் ரகுபதி வந்து சொல்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சர் யாரு? மு க ஸ்டாலின் தானே. இவர் தான் வந்து பாத்திபாபாவை பட்டப்பகலை வந்து தூர்தர்ஷனில் போய் செய்தி வாசிக்க வாசிச்சுட்டு இருந்த அம்மாவை கடத்திட்டு போனாருங்கிறது தான் வரலாறு. அதானே உண்மை. பட்டப்பகலே போக முடியலையே சார். இவங்க தான் இப்போ முதலமைச்சராக இருக்காங்க. அப்புறம் எப்படி வந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போவாங்க? யதார்த்தமான சொன்னால் உண்மையை சொல்லணும்ல. சும்மா ஏதோ பண்ணுறதுக்காக வேண்டி சொன்னாங்க. ஒரு திமுக காரன் மாட்டிக்கிட்டான். அதில் ஏதோ எனக்கு தெரிஞ்சு அநேகமாக வந்து மா சுப்பிரமணியம் தான் அந்த சாருன்னு நினைக்கிறேன். அந்த சாரை காப்பாத்துக்கு இவங்க எல்லாம் வந்து இதெல்லாம் கொடி பிடிச்சிட்டு வராங்க. என்ன கேவலமான இது. தப்பு செய்தவன் எவனா இருந்தாலும் தப்பு தான் சார், அப்படி சொல்லணும் சார். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான ஒரு இது இருக்கணும். நான் கேட்குறேன், அன்னைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நவம்பர் மாதம் நக்கீரனில் வந்த ஒரு இன்டர்வியூ, மு க ஸ்டாலின்ட்ட ஒரு கேள்வி கேட்டு பதில் வாங்கி போட்டிருக்காங்க. அப்போவே வந்து பெரிய பிரச்சனையான நேரம் தான் அந்த பாத்திமா பாபு விவகாரம். அது சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். நக்கீரன்ல இருந்து கேள்வி கேட்குறாங்க, உண்மை இல்லாமல் பேசுவார்களா அப்படிங்க. உண்மை இல்லாம நீங்க இதுல உண்மை இல்லைன்னா அதை பத்தி பேசுவாங்களான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஸ்டாலின் வந்து பதில் சொல்றாரு, ஆதாரம் இருந்தால் நிரூபிக்க வேண்டியது தானே. இது என்ன பதில்?
ஒருத்தரை கடத்திட்டு போகும்போது இன்னைக்குனாலும் கூட ஏதாவது கேமரா இருக்கும், இல்லை மொபைல் இருக்கும், என்னத்தையும் வச்சு எடுத்து விட்டாங்கன்னு ஒரு இது சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் இல்லை அதுக்கு முன்னாடி கேமரா இந்த மாதிரி இருந்துச்சா? ஆதா அப்போ ஆதாரம் இல்லை அப்படிங்கிறது தான். நான் செய்வேன், செய்தது உண்மைதான், ஆனால் ஆதாரம் இல்லை, அவ்வளோதான். கருணாநிதி இதுவும் இதே கதை தான் இருக்கும். திமுக காரங்க அத்தனை இதையும் எடுத்து பாருங்க, இதான் இருக்கும். நீ ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொன்னுங்க, நிரூபி நீ அப்படிம்பாங்க. டிவியில உட்காந்து இதே மாதிரி கேட்பாங்க, ஆதாரத்தை கொண்டா அப்படிம்பாங்க. என்ன காரணம் நினைக்கிறீங்க? நாங்கள் செய் ஆதாரம் இல்லாமல் விஞ்ஞான ரீதியாக நாங்கள் எல்லாம் பண்ணிவிட்டோம், அவ்வளோதான். அதனால நீ நிரூபிக்க முடியாது, அதனால நாங்கள் செய்வோம் அப்படிங்கிறது. இதெல்லாம் எத்துவாளித்தனமான வேலை. அதான் ரகுபதி எல்லாம் பண்ணி வாங்கி மேய்க்க விட லாய்க்கு இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதை மேய்க்கினாலும் அதுக்கு ஒரு தகுதி வேணும், அது மேய்க்கினாலும் அதுக்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி கூட இவரு கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். இவருக்கு குடும்பத்தில் பொம்பளை பிள்ளைகளே கிடையாதா? அப்படி யாருக்காவது தயாநிதி மாறனுக்கு பொண்ணுக்கு இது நடந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாரு? இவர் இதே மாதிரி வாய் பேசுவாரா? இவரு பேச மாட்டார்ல. அப்போ அவங்களுக்கு வந்து இன்னொரு பெண்ணு தானே அப்படிங்கிறனால இஷ்டத்துக்கு வாரி விட்டுட்டு இருக்காங்க. உள்ள என்னெல்லாம் எத்துவாளித்தனம் பண்ணியிருக்காங்க. அண்ணா பல்கலை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பெரிய புதர் இருக்க மாதிரி கட்டமைச்சிட்டாங்க. அதுக்குள்ளால அந்த புதருக்கு உள்ளால போய் இவங்க உட்கார்ந்துருந்து பேசுனாங்கன்னு கட்டமைச்சிட்டாங்க. அது அங்க புதரா இருக்காங்க, ஒண்ணுமே இல்லை, மரங்கள் தான் இருக்கு. அதான் இப்ப சம்பவம் நடந்ததா இப்ப வந்து எப்ப செய்தி என்ன வருது? மைய மண்டபத்துல வருது, மைய பகுதியில வருது. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு உள்ளால மைய பகுதியில சுத்திலும் கட்டடங்கள், அதுல ஒரு கட்டடத்துக்கு பின்னாடி உட்கார்ந்து அவங்க பேசிட்டு இருந்தாங்கன்னு இப்ப வருது. இப்ப இதுக்குள்ள எவ்வளவு உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கும். அதை விட முக்கியம், இப்ப ஒரு சாருங்கிற ஒரு பாயிண்ட் தான் வெளியே தெரிஞ்சிருக்கு. நான் என்ன கேட்கிறேன்னா, அதுல அது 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 ஆடி கார் ஒண்ணுன்னு சொன்னாங்க. அப்புறம் அதை பத்தி ஏன் ஆடி கார் தானே, ஒரு போட்டோ எடுத்தா நம்பர்ல வந்து வாகன்கிற இதுல நீங்க போட்டீங்கன்னா அந்த நம்பர்ல இருந்து அதனுடைய வரலாறு புவியியல் எல்லாமே வெளியே வந்துருமே. இது ஒரு பெரிய கம்பசூத்திரமா ஏன் வெளியே வர மாட்டேங்குது? அது அவ்வளவு அயோக்கியதனம். முதலாவது வந்து அந்த அவன் ஞானசேகரனை கூட்டிட்டு வந்தது, அவன் அவனை வர சொன்னாங்க, வந்துடுறேன் போயிட்டான், அவ்வளவுதான். அப்புறம் annamalai இந்த பிரச்சனையை எடுத்து பெருசாகி பெரிய விவாதமாகி பெரிய பிரச்சனை ஆகி ஆன பிறகு அவனை வந்து திருப்பி கைது பண்ணாங்க. அப்புறம் மாவு கட்டு போடணும். எதுக்கு மாவு கட்டு போடணும்? அவனை அவன் தான் கூப்பிட்ட உடனே வந்துட்டானே, அதுக்கு எதுக்கு போடணும்? ஊருக்கு நாடகம் காணிக்கிறாங்க இவங்க, ஆட்சியா நடத்துறாங்க இவங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இவங்க கையில கொடுத்தீங்கன்னா கண்ணகி சிலையை தூக்கிட்டு அதில் வந்து கனிமொழி சிலையை வச்சிருவாங்க. கர் தர்ம பத்தினி வந்து கண்ணகி கிடையாது கனிமொழி தான் சொல்லி நட்டு வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சீரழிஞ்சிட்டு இருக்கு. நான் ஒண்ணு கேட்கிறேன், இதை இதை சம்பந்தமாவே ரெண்டு கேள்வி கேட்கிறேன் சார். ஒண்ணு வந்து நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடம் உடன்குடி. அங்க வந்து அக்டோபர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, சல்மா மெட்ரிகுலேஷன் உயர்நிலை மேல்நிலை பள்ளி தான் அந்த பள்ளிக்கூடம். அவர் ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அங்க படிக்கிறாங்க. ஆயிர அதாவது அக்டோபர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு அஞ்சு மாணவிகளை பொன் சிங் அப்படிங்கிற உடற்கல்வி ஆசிரியர் வந்து தூத்துக்குடி கூட்டிட்டு போயிருக்கார். தூத்துக்குடியில வந்து முதல் நாள் விளையாட்டு முடிஞ்ச உடனே அங்க தங்க வச்சிருக்கார். வச்ச இடத்துல வந்து தூத்துக்குடியில முக்கியமா த தங்க வச்ச இடத்துல அந்த மாணவிகளுக்கு வந்து ஐந்து மாணவிகளுக்கு வந்து குளிர்பானத்துல மயக்க மருந்தை போ மயக்க மருந்தை போட்டானோ இல்லைன்னா மதுவை கலந்தானோ ஏதோ ஒன்றை கலந்து அந்த ஐந்து மாணவிகளையும் வந்து சீரழிச்சிருக்கா. ஒருத்தன் எப்படி ஒரே நைட்டுக்குள்ள அஞ்சு பேரை சீரழிக்க முடியும்? ஒரு லாஜிக் படி நான் கேட்கிறேன்.
அப்போ அந்த இதுல இன்னும் நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்கல்ல, இன்னும் இன்னும் நிறைய பேருக்கு அதுல தொடர்பு இருக்குல்ல. அதை விட அதை இன்னும் ஒரு கொடுமை என்னன்னா, இது இந்த வருஷம் மட்டும்தான் நடந்துன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒருத்தன் இந்த வருஷம் பண்ணியிருக்காங்கன்னா போன வருஷமும் இதமே பண்ணியிருப்பான், அதுக்கு முந்தின வருஷமும் இதமே பண்ணியிருக்கான். எத்தனை வருஷமா பண்ணியிருக்காங்கிறது வெளியே தரி தெரியணுமா வேண்டாமா? அப்ப வெளியே தெரியணும்னா அந்த உண்மையை வந்து முறைப்படி விசாரிச்சா தானே வரும். ஐந்து மாணவிகளும் வந்து பதினெட்டு வயசு கீழே போக்சோ வழக்குல நீங்க வந்து முறையா நீங்க பண்ணணும். ஆனா பண்ணாங்களா? பண்ணல. பேருக்கு போட்டுக்கிட்டு ஊருக்கு நெஞ்சு நெஞ்சு அதாவது பள்ளியினுடைய பிரின்சிபால் வந்து அந்த அம்மா வந்து சார்லஸ் ஸ்வீட்டி, உடனே அதுக்கு நெஞ்சு வலி வந்துட்டு. அப்புறம் வந்து அகமதுன்னு நினைக்கிறேன் செயலாளர், அவருக்கு நெஞ்சு வலி வந்துட்டு உடனே தூத்துக்குடியில் ஆஸ்பத்திரியில கொண்டு அட்மிட் பண்ணாங்க. மேஜிஸ்ட்ரேட்டு ஜாமீன் கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. பேருக்கு சம்பிரதாயத்துக்கு அந்த பொன்சிங்கை மட்டும் கைது பண்ணி வச்சாங்க. இதுதான் சார் இந்த ஆட்சி, இதுதான் இந்த ஆட்சி. எப்படி அதை வந்து முறையா விசாரணை நடத்தினா இது எவ்வளவு நாளா நடக்கு, இது யார் யாரெல்லாம் விருந்து வச்சிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் விருந்து வச்சிருக்காங்கிற உண்மையெல்லாம் வெளியே கொண்டு வரணும். அதுதானே நேர்மையான ஆட்சியா இருக்கும். இந்த ஆட்சி இதை அப்படியே நீங்க ஒப்பிட்டு பாருங்களேன். ஊப்பியில இந்த சம்பவம் நடந்தனா என்ன ஆகும்? என்கவுண்டர் போட்டிருப்பாரா போட்டிருக்க மாட்டாரா யோகி? எடுத்ததுக்கெல்லாம் ஊப்பிய பாரு ஊப்பிய பாருன்னு சொல்றாங்கல்ல. ஊப்பியில இந்த சம்பவம் நடந்திருந்ததுன்னா, அந்த அண்ணா பல்கலைக்கழக இது வந்து ஊப்பியில நடந்திருந்ததுன்னா கண்டிப்பா என்கவுண்டர் தான். அதுல என்ன மாற்றுக்கிறது இருக்க போகுது? இவங்க என்ன இதை வச்சு தாம்பாளம் தட்டு வச்சு வரவேற்கணுமான்னு அவர் கேட்பாரு. அப்படித்தானே கேட்டாரு. இது அப்ப இதுதான் ஊப்பிக்கு இங்க நடக்கக்கூடியது விஷயம். இங்க இதை விட கேவலமா எல்லாம் போயிட்டு இருக்காங்க. திருவாரூர்ல இதே சம்பவம் தான். திருவாரூர்ல திருவிக்கா கலை கல்லூரி இருக்கு. அந்த கல்லூரியில ஜூன் மாசம்னு நினைக்கிறேன், அங்க இருந்து ஒரு மாணவி அங்க படிச்ச, அது அது இதே மாதிரி விளையாட்டுத்துறை விளையா உடற்கல்வி ஆசிரியர் தான். அங்க ஒரு சேலத்தை சேர்ந்த ஒரு மாணவி வந்து அங்க படித்த மாணவிக்கு இதே மாதிரி பாலியல் தொல்லை எல்லாம் கொடுத்து அந்த கேடு கட்டவன் எத்தனை பேருக்கு இதை மாதிரி கொடுத்தான்னு தெரியாது. அவங்க வந்து இதை வெளியே சொல்ல தயாரா இல்லை. அந்த குடும்பம் வந்து வெளியே சொல்ல தயாரா இல்லை. டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்போ அங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க மாணவர்கள்லாம். மறுபடியும் இதே மாதிரி யாரோ சேட்டை பண்ணி மறுபடியும் இந்த விஷயம் வந்து ஒரு ஆடியோ எல்லாம் லீக் ஆகி வெளியே வந்து மாணவ மாணவிகள் வந்து அங்கே ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. இப்போ இதெல்லாம் சமீபத்தியது, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடத்தின ஒரு போராட்டம். இதை மாதிரி தமிழக இதை நீங்க அண்ணா நகர்ல ஒரு பத்து வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தைய ஒரு திமுக காரன் ஒருத்தன் வந்து கெடுத்துட்டான், நாசம் பண்ணிட்டான், சிதைச்சிட்டான். இப்ப அந்த குழந்தை அந்த இதனுடைய கேஸை வந்து அந்த பெற்றோருக்கே எதிராக விசாரணை நடத்திருக்காங்க காவல்துறை. அதுவும் வந்து ஒரு பெண் இன்ஸ்பெக்டர். அந்த இன்ஸ்பெக்டர் வந்து அந்த அளவுக்கு கீழே இறங்கி இவ்வளவு தூரம் பண்ணணுமா? அவங்களுக்குன்னு ஒரு கடமை, அவங்களும் பெண்ணு வேற, ஒரு குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, அதுக்கு என்ன மாதிரி பண்ணணும் வேண்டாமா? இதை அவ்வளோத்தையும் பார்த்துட்டு இருந்த சென்னை நீதியரசர்கள் சிவஞானம், அப்புறம் வந்து சுப்பிரமணியம், இந்த ரெண்டு பேரும் வந்து நீதியரசர்கள் வந்து அந்த வழக்கை தானாக முன்னெடுத்து இந்த இதை வந்து சிபிஐ விசாரணை, தமிழக காவல்துறை வந்து இந்த மு க ஸ்டாலின் தலைமையிலான கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அவருக்கு கீழே இயங்கக்கூடிய அந்த காவல்துறை சரியா விசாரணை நடத்தலை, அதனால சிபிஐ விசாரணை நடத்தினாதான் இந்த குழந்தைக்கு வந்து நீதி கிடைக்கும்னு சொல்லி அவங்க சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க. பாதிக்கப்பட்ட பத்து வயசு சிறுமிக்காக, குழந்தைக்காக ஒரு நீதி அரசர்கள் ரெண்டு பேரும் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்க? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க.
சுப்ரீம் கோர்ட்ல போய் ஒரு சிட்டிங்கு வந்து ஒரு வழக்கு ஒரு தடவை போய் பேசுறதுக்கு ஐம்பது லட்சம்னு சொல்றாங்க, சில பேர் அறுபத்தஞ்சு லட்சம்னு சொல்றாங்க. நீங்க ஐம்பது லட்சம்னே வச்சுடுங்க, நம்ம வரி பணத்துல இருந்து ஐம்பது லட்ச ரூபா கொடுத்து ஃபீஸ் கொடுத்து அவங்கள பேச வச்சாங்க, வச்சு அதை மாத்துனாங்க. அங்க போய் எவ்வளவு கேவலமானது. இங்க பாதிக்கப்பட்டது யாரு? ஒரு குழந்தை தானே. இன்னும் சொல்ல போனா அந்த குழந்தையினுடைய பெற்றோர் போன எலெக்ஷனுக்கு இவங்களுக்கு தான் ஓட்டும் போட்டிருப்பாங்க. போன சட்டமன்ற தேர்தலுக்கு இவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க அநேகமாக. ஏன்னா அண்ணா நகர் ஏரியா, அங்க வந்து திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு, சென்னை முழுக்க திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. அப்ப இந்த அளவுக்கு ஒரு சிறுமிக்கு கூட நீதி கிடைக்காத ஒரு ஆட்சின்னா இந்த ஆட்சி தான். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணுமா இப்ப இந்த இது வழக்குக்கு? இவங்க வந்து இப்ப நமக்கு வந்து பாட சிறுமி, அதாவது இங்க வந்து நள்ளிரவுல வந்து சுதந்திரமா போற கனிமொழி போறாங்கன்னு சொல்லுங்க, ஒத்துக்கலாம். கனிமொழி வந்து சுதந்திரமா போறாங்க நைட்டுன்னா அது ஒத்துக்கலாம். தமிழச்சி தங்கபாண்டியன் போறாங்கன்னு சொல்லுங்க, நம்ம ஒத்துக்கலாம். இல்ல இவங்க வீட்டுல போவாங்களான்னு எனக்கு தெரியல. சூழ்நிலை இவ்வளவு மோசமா இருக்கு. சர்ச்சைக்கு போனா அங்கேயும் வந்து வைக்க மாட்டேங்கிற. இதே சென்னையில, அதுவும் சமீபத்துல தான், நான் இப்ப சொன்னது எல்லாமே சமீப நிகழ்வுகள் தான். சென்னையில ராஜா அண்ணாமலைபுரத்துல ஜெனிட் ராஜ் அப்படிங்கிற ஒரு பாதிரியார் சர்ச்சைக்கு வந்த இருபத்தி ஆறு வயசு பெண்ணை வந்து பாலியல் இதுக்காக வேண்டி வற்புறுத்தி இருக்காங்க. இப்போ சம போன வாரம் நடந்த ஒரு விஷயம். இவர் வந்து அந்த பக்கம் வந்து கடல் மீன் கடல் மீனவன் உணவகம்னு ஒரு உணவகம் வச்சு நடத்திட்டு நடக்க நடக்கிறான் இவன். அதே ஆளு தான் வந்து பெந்தகோஸ்தே சர்ச்சில் பாதிரியார். இவன் வந்து பாதிரியார் அங்கே ஞாயிற்றுக்கிழமை தோறும் அதை வரக்கூடிய இவங்களுக்கெல்லாம் இவர் வந்து பேய் ஓட்டியிருக்காரு. அதே மாதிரி இந்த இருபத்தாறு வயசு பெண்ணை வந்து அது திடீர்னு கொஞ்ச நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்தது வரல சர்ச்சுக்கு. உடனே நீ வான்னு சொல்லி என்ன ஃபோன் பண்ணி கேட்டு அது உடனே உனக்கு வந்து எது சொல்லியிருக்கு, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸு அதனால நான் வரல, கொஞ்சம் மன உளைச்சல்ல இருக்கேன் அதனால தான் வரல. இல்லை உனக்கு பேய் பிடிச்சிருக்கு நீ வா வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டு வீட்டில் வச்சு அந்த பெண்ணுக்கு வந்து நான் பேய் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு தலையை அதுக்காக வேண்டி ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு தலையில ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிட்டான். இது அந்த பொண்ணு வந்து அதை அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு ஆஹா இவன் செக்ஸு செக்ஸுவல் ரிலேட்டடான விஷயத்த வாரான்னு சொன்ன உடனே அது உடனே மறுத்து அதை தடுத்துட்டு தடுத்த உடனே கட்டாயப்படுத்தி அதை முயற்சி பண்ணியிருக்கான். அதையும் தாண்டி அது தப்பிச்சு போயிட்டு போன உடனே திருப்பி ரெண்டாவது ஃபோன் பண்ணி நீ வந்து எனக்கு இங்கே இருக்க முடியாது, உன் மாப்பிள்ளையும் ரெண்டு குழந்தைக்கு தாயுது, நீ என்ன ஒன்னையும் வைக்க மாட்டேன், உன்னுடைய மாப்பிள்ளையும் நான் கொன்னு விடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்கான். அதுக்கு பிறகு அவங்க மயிலாப்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்து இப்போ அந்த காம கொடூரனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அவன் வந்து இது முதல் இது இருக்க வாய்ப்பே இல்லை. இது மாதிரி எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கான், எத்தனை பெண்களை சீரழிச்சிருக்கான். இது வெளியே வரணும்னா விசாரணையை அந்த கோணத்துல நடத்தணுமா வேண்டாமா? இவங்க என்ன செய்றாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இவனை கைது பண்ணாங்க, மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போனாங்க, ஒன்று பதினஞ்சு நாள் ரிமாண்டு, அதை வந்து ஜெயிலில் அடைச்சாச்சு. மேற்கொண்டு இவன் எவ்வளவு பேர்ட்ட பண்ணுனாங்கிற கதையெல்லாம் எப்படி வெளியே வரும்? ஒரே காரணம் அவன் பாதிரி.
நீங்க அப்படியே நேர தலைகளை மாத்தி யோசிங்க. அந்த புண்ணியவான் வந்து ஒரு இந்து சாமியாரா இருந்திருந்தா இன்னைக்கு என்ன நிலவரம் ஆயிருக்கும் யோசித்து பாருங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த இந்த விஷயத்தை பத்தி கனிமொழிக்கு வாயே திறக்கல. ஆனா இங்க இருந்து மணிப்பூருக்கு வண்டி ஏறி போச்சுதா இல்லையா? அந்த அம்மா அங்க போய் வந்து அதுக்காக வேண்டி பண்ணாங்களா இல்லையா? அங்க வந்து ரெண்டு பேரும் நிர்வாணமா கூட்டிட்டு போனாங்கன்னு ஒரு வீடியோவை இவங்களே இந்த காங்கிரஸ் திமுக அந்த களவாணி கும்பலே வெளியிட்டு அதை ஒரு டூல் கிட்ட வச்சு இந்தியா முழுக்க பெரிய பிரச்சனையாக்கி உலகம் முழுக்க அதை செய்தியாக்கி இதெல்லாம் பண்ணுனாங்கல்ல. நான் நீங்க என்னத்தையும் பண்ணிட்டு போங்க, இது தமிழ்நாட்டுல நடக்குது, நடந்தத நடந்த விஷயம் தானே, தலைநகர் சென்னையில நடந்தது தானே. இதுக்காக வேண்டி இவங்க என்ன செய்தாங்க? அவ்வளவுதான். அதனால பகல நடக்கிறது இதெல்லாம் வந்து அதாவது இவங்க வீட்டில் தான் அதான் ஏற்கனவே கேட்டமே தான் இந்த விஷயம் வந்து இப்போ வந்து தயாநிதி மாறனுடைய மகளுக்கு இது நடந்திருந்துன்னா இதனுடைய நடவடிக்கை வேற மாதிரி இருந்திருக்கும். என்கவுண்டர் போட்டு சுட்டே கொண்டிருப்பாங்க அவனை. திமுக காரனாவது இதை இது வரைக்கும் அவனை திமுக விட்டு நீக்கவே இல்லையே சார். ஞானசேகரன் திமுகவினுடைய நிர்வாகி, இது வரைக்கும் அவனை நீக்கவே இல்லை.
அவங்க திமுக நிர்வாகியே இல்லைன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
யார் சொல்றா? துரைமுருகன் சொல்லணும். அவர் தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். அதிகாரப்பூர்வமா இல்லைன்னு சொல்லணும். ஆதாரப்பூர்வமா காணிச்சு விட்டாங்க, வீடியோவெல்லாம் வெளியிட்டுட்டாங்க. இன்னமும் இல்லை இல்லைன்னு சொன்னா ஏன் மு க ஸ்டாலின்னு சொல்ல சொல்லுங்க. கிடையாது அவரு தி கனிமொழி இதுக்கு என்ன பதில் சொன்னாங்க? இந்த மாதிரி திமுக காரன்னு சொல்லும்போது அது வந்து ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வருவாங்க, கட்சியில வந்து யார் யார் இருக்காங்க யார் இல்லைன்னு சொல்ல முடியும், இப்படிதானே பதில் சொல்லிட்டு அலைஞ்சு அந்த அம்மா. கட்சியில அதுக்கு என்ன பொறுப்பு தெரியுமில்ல? துணை பொதுச் செயலாளர். கேவலமா இல்லையா இது? கட்சியில இல்லைன்னா எப்பவுமே சொல்லியிருப்பாங்களே சார். இவங்க வந்து அண்ணா திமுக காரன்னா இப்ப சொல்லியிருப்பாங்கல்ல. இவர் வந்து அண்ணா திமுக அந்த இடத்துல பொறுப்புல அவன் அந்த சைதை பகுதியில வந்து மாணவர் அணி துணை அமைப்பாளராக இருக்காங்கிறதே சொல்லிவிட்டாங்களே. இப்ப அந்த முரசொலியில அவனை பத்தி போட்டதெல்லாம் வெளியப்படுத்திட்டாங்களே. உடனே இந்த முறை இந்த ஞானசேகரன்ல அது வேறன்னு சொல்லி இன்னொரு தரம் கொண்டு போய் காணிச்சு திசை திருப்பதுக்கு முயற்சி பண்ணாங்களா இல்லையா? அதான் திமுக, அதான் திமுக. இப்ப கூட என்ன, மாணவிக்கு இவ்வளவு பெரிய விஷயம் அநீதி நடந்திருக்கு, அதுக்கு நீதி வேணும்னு annamalai களம் இறங்கி அது பிறகு பிரச்சனை பெருசாகி அது பிறகு அண்ணா திமுகவும் நல்ல வலுவா போராட்டம் நடத்தி விஜய் வந்து கவர்னரை பார்த்து இவ்வளவு பெரிய விஷயம், அதுக்கு பிறகு சீமான் வந்து போராட்டம் நடத்தி இவ்வளவு பெரிய விஷயமா இது வந்த பிறகு இவங்க வந்து அங்கங்க உள்ள திமுக காரன் வீட்டு பிள்ளைகளெல்லாம் கொண்டு மாணவிங்கிற பேர்ல விட்டு மாணவர் மன்றம், அது என்ன மன்றம், போராட்ட மன்றம் சொல்லிட்டு ஒரு இதை காணிச்சு இப்போ வந்து அது எதுக்கு போராடுறாங்க அவங்க? இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக போராடல, மோடிக்கு எதிராக போராடுறாங்களா? எதுக்கு இந்த கற்பழிப்பு? இதுக்கு மோடிக்கு என்ன சம்பந்தம்? திமுக காரன் பண்ணியிருக்கான். எவ்வளவு அயோக்கியத்தனம் இது. இதுல இன்னொன்னு இருக்கு சார், டிஒய்எஃப்ஐன்னு ஒரு அமைப்பு இருக்கு, கம்யூனிஸ்டினுடைய அந்த இளைஞர் அமைப்பு. அப்புறம் எஸ்எஃப்ஐன்னு ஒண்ணு இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லி, இதுவும் கம்யூனிஸ்ட் அமைப்பு தான். இவங்கெல்லாம் இருக்காங்களா இல்லையா? தமிழகத்துல இவங்கெல்லாம் இருக்கதா காணிக்கிறாங்க. இவங்கெல்லாம் மாணவர் அமைப்பு சார், இளைஞர் அமைப்பு, மாணவர் அமைப்பு சார். ஓ உலகத்துல அதாவது காஷ்மீர்ல ஆசிபாவுக்காக குரல் கொடுத்தாங்க, அப்புறம் வந்து மணிப்பூர் விஷயத்துக்காக வேண்டி போராட்டம் நடத்தினாங்க, இன்னும் என்னெல்லாமோ பண்ணிட்டு நடந்தது கும்பல்.
இப்ப அந்த கூட்ட அந்த அமைப்புகளை கலைச்ச மாதிரி இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் உச்சபட்சமா மாதர் சங்கம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா தமிழ்நாட்டுல? அதுவும் கம்யூனிஸ்ட் அமைப்பு தான் இருக்கா இல்லைன்னா அதுல இருக்கக்கூடிய மூதேவிகள் எல்லாம் அப்படியே வண்டி பிடிச்சி எல்லாம் சீனாவுக்கு போயிட்டாங்களா? அசிங்கமா இல்லையா இதெல்லாம்? இதுதான் இவங்களுடைய ஆட்சி, இவங்களுடைய லட்சணம் இதெல்லாம்.
முதல்வர் இதை சம்பந்தமா பேசாம இருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? எது நடந்தாலும் இந்தியாவில் நடந்ததுன்னா பிரதமர் நரேந்திர மோடி ஏன் மௌனமா இருக்காரு, வாய்மூடி இருக்காருன்னு கேட்கக்கூடிய இவர் இந்த சம்பவம் தொடர்பாக எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, திருடனுக்கு தேள் கொட்டுற மாதிரி இருக்காரு. திமுக காரன் பண்ணிட்டான், திமுக காரனை காப்பாத்துறதுக்கு என்னெல்லாம் உண்டுமோ அவ்வளோத்தையும் பண் முயற்சியும் எடுத்தாங்க. அதையும் தாண்டி வந்து அண்ணா, எல்லாத்துக்கும் annamalai தான் சொல்யூஷன். annamalai கையில் எடுத்ததுனால தான் அந்த விஷயமே வந்து இந்த அளவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஒவ்வொரு விஷயத்துலையும் annamalai கையில் எந்த எந்த விஷயங்கள்லாம் எடுக்கிறாரோ அதெல்லாம் தான் வந்து அதுக்கு நீதி ஓரளவு கிடைக்குது. பாருங்க, குப்பையை கொண்டு கேரளாக்காரன் தமிழ்நாட்டில் இந்த பினராயி விஜயன் அரசாங்கம் கொண்டு தட்டிக்கிட்டே இருந்தாங்க, காலங்காலமாக தட்டிகிட்டு இருந்தாங்க. annamalai ன்னு ஒரு மனிதர் அதில் வந்த பிறகுதான் அந்த கொண்டு தட்டுன கொட்டுன குப்பையை திருப்பி அள்ளிட்டு போனது. அது சரித்திரத்துல முதல் முறையாக நடந்திருக்கு, வரலாற்றிலே முதல் முறையாக நடந்திருக்கு. அது annamalai யினால் நடந்திருக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் annamalai கை வச்சா மட்டும்தான் அதுக்கு வந்து விடிவு காலமே கிடைக்கும். இல்லைன்னா இவங்க கோட்டை ஈஸ்வரன் கோவில் குண்டு வெடிப்பை வந்து கோயம்புத்தூர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல நடந்த அந்த குண்டு வெடிப்பை வந்து அப்படியே மடைமாற்றம் பண்ணி சிலிண்டர் குண்டு வெடிப்புன்னு சொல்லல, அறிக்கை விடலை. அதே தான் இதுலையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து இப்போ பயங்கரவாதிகளை காப்பாத்துறதுக்கும் தீவிரவாதிகளை காப்பாத்துறதுக்கும் கல் க கற்பழிப்புவாதிகளை பா கற்பழிச்சவனை காப்பாத்துறதுக்கும் தான் இந்த அரசாங்கம் போராடிட்டு இருக்கு. சாராயம் காய்ச்சவன், கள்ளச்சாராயம் வித்தவன், இவங்களை தான் காப்பாத்துறதுக்கு இருக்காங்க. அதனால இவர் எப்படி வாயை திறப்பாரு? செய்யறதெல்லாம் திமுக காரன், பிறகு வந்து திமுக காரனுக்கான அரசு, ரவுடிகளுக்கான அரசு, அவங்கள காப்பாத்துக்கு தானே முயற்சி பண்ணுவாரு. அதனால தான் திருடனுக்கு தேள் கொட்டுற மாதிரி அப்படியே அமுக்க அமுக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காரு மு க ஸ்டாலின். துணை முதலமைச்சர் அதே தான் சென்னையில நடந்திருக்கு. துணை முதலமைச்சர் அந்த க அந்த கல் அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய சிண்டிகேட் உறுப்பினராக இருந்தவர் போயிருக்கணுமா வேண்டாமா? அங்கே போய் பார்த்துருக்கணுமா வேண்டாம்? இப்போ டவுட் என்னன்னா, நிறைய பேர் என்ன கொஸ்டின் போடுறாங்க போடுறாங்க அப்படின்னா, சாரு யாரு? அது வந்து உதயநிதி சாரா இல்லை மா சுப்பிரமணியம் சாரான்னு சொல்லி சந்தேகத்தை கிளப்பி இப்போ சந்தேகத்தில் போயிட்டு இருக்கு. மா சுப்பிரமணியம் எங்கே சார் போனாரு? ஆளே காணலையே சார். எங்கே போய் ஒளிஞ்சிட்டு கிடக்கிற இருந்தாலும் வெளியே வரலையே சார். அவங்க ஏரியா அது சைதாப்பேட்டை ஏரியா, இது சைதாப்பேட்டை தொகுதி எம்எல்ஏ அவரு அவரை வந்து அமைச்சராக இருக்காரு. இவ்வளோத்துக்கும் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்காரு. இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு ஆஸ்பத்திரியில் அட்மிட். அப்போ உடனே இவங்க வந்து அந்த இதில் நாங்கள் பண்ணோம் அதை பண்ணோம் இப்படி தானே எல்லாத்துக்கும் முந்திரி கொட்டை மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பார்ல, இதுலேயும் வெளியே வர மாட்டேங்கிறாரு, பேசவே இல்லையே. நீங்க பாருங்க, தங்கம் தென்னரசு, அப்புறம் வந்து அதுல இருந்து ஆரம்பிச்சு அழுகிய முட்டை கீதா ஜீவன் வரைக்கும் நீங்க பாருங்க, எல்லாரும் சேகர் பாபு எல்லாரும் இதை பத்தி பேசியிருப்பாங்க. எப்படி பேசியிருப்பாங்க? அதாவது annamalai யுடைய அந்த சாட்டையடியை வந்து அது பஞ்சு சாட்டை இப்படியெல்லாம் சொல்லி தான் இவங்க எல்லாம் டிபிஐ டிஆர்பி ராஜா எல்லாரும் அதை கிண்டல் பண்ணி இப்படிதான் பேசிட்டு போனாங்க. அதை அப்படியாவது பேசினாங்க. ஆனா மா சுப்பிரமணியம் வெளியே வரல. ஏன் அவர் வந்து புதஞ்சிட்டு கிடக்கிறார்? ஏன் மறைஞ்சிட்டு இருக்கார்? ஏன் தலைமறைவான இருந்தல இருந்துட்டு இருக்கார்? ஏன் வெளியே வர மாட்டேங்கிறார்? இந்த பத்தி வாயை திறக்க மாட்டேங்கிறாரு ஏன்? இதே தான் உதயநிதி ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு? அப்ப அங்க ஏதோ பெரிய அளவுல நடந்திருக்கு. இது முதல் முறையா நடந்ததாக இல்லை.
அங்க வந்து பல வருஷங்கள் அந்த அதுல வந்து இந்த இந்த அந்த மாணவிகளை சீரழிக்கிற விஷயங்கள் வந்து பல மா வருஷங்களா தொடர்ச்சியா நடந்திருக்கு. அதனால இப்போ வந்து இப்போ எல்லாம் வெளியே வந்துருங்கிற பயத்துல, அதனால தானே இவங்க எல்லாமே மூடி மறைச்சாங்க. அந்த பக்கம் வந்து சென்னை சிட்டி கமிஷனர் அவர் ஒரு பக்கம் அவருக்கு இஷ்டத்துக்கு ஏதோ சொல்றாரு, இந்த பக்கம் எஃப்ஐஆர்ல இருக்கிறத கசிய விட்டாங்க. எதுக்கு சார் கசிய விடணும்? ஒரு குழந்தை, ஒரு மாணவியினுடைய எஃப்ஐஆர், அதுக்கு அதனுடைய கொடுத்த வாக்குமூலம், இதெல்லாம் வந்து அதில் இன்னும் சொல்ல போனால் வாக்குமூலம் கூட வேற விஷயம். ஆனால் அந்த வாக்குமூலத்தை சொன்னீங்கன்னா தப்பு கிடையாது. அதனுடைய தனிப்பட்ட அடையாளங்கள், தனிப்பட்ட அந்த அட்ரஸ், ஃபோன் நம்பர், இதெல்லாம் எப்படி நீங்கள் வெளியிட்டீங்க? வெளியிட்டுட்டு அது வந்து ஏதோ ஒரு கிளின்ச்சு, அது வந்து ஒரு சின்ன எரரு, அது வந்து ஒரு சின்ன தவறு, அது வந்து மே இதில் நடந்த கம்ப்யூட்டருக்கு மேலே பழிய போட்டு அலையிறீங்க. அயோக்கியத்தனம், மிரட்டல் இது. நீ வந்து இதை பண்ணலன்னா நான் பண்ணிடுவேன், வெளியிட்டுருவேன், வெளியிட்டா நீ வந்து ஆஃப் ஆயிடணும், அவ்வளோதான். நீ இதெல்லாம் வெளியே சொல்ல விடாது. என்ன யோக்கியதையான அரசு இது, கேடு. அதாவது இதுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புறேன். இதெல்லாம் வந்து இந்த திருடனுங்களுக்கெல்லாம் வந்து போலீஸ்காரர் annamalai வந்து முதலமைச்சராக வந்தால் தான் இதுக்கெல்லாம் சரியா இருக்கும். கண்டிப்பா அவர் வருவார்னு நான் நம்புறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.